இந்த விரதம் இருப்பதனுடைய பலன் என்ன அப்படின்னா, அதுக்கான புராண கதையை நான் இப்பொழுது சொல்லுகிறேன். நமக்கு தெரியும், திருச்செந்தூரிலே சூரனை வதம் செய்தார் முருகப்பெருமான். இதிலே ஒரு முன்கதை ஒன்று இருக்கிறது. சூரபத்மனுக்கும் அவனுடைய அசுர கூட்டத்திற்கும் வில்வித்தை போன்ற பயிற்சிகளை எல்லாம் தருவதற்காக அந்த தேசத்திலே மகேந்திரபுரியிலே இருந்தவன் இடும்பன் என்று சொல்லக்கூடிய ஒரு வில்லாசிரியன். அவன் போர் பயிற்சிகளை செய்து தரக்கூடியவன். எல்லாருக்கும் போர்க்கருவிகளை கொடுத்து அதை போர் பயிற்சி செய்து கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியன். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த பிறகு பல ஆண்டுகளுக்கு பிறகு அந்த மகேந்திரகிரியை விட்டு இந்த இடும்பன் வெளியிலே வந்து அவன் க பல காடு வனங்களிலெல்லாம் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிற பொழுது அவன் ஒரு வனத்திலே சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து வருகிறான். அவனுடைய மனைவி இடும்பி. சிவபெருமானை நோக்கி அவனும் அவன் மனைவியும் நாள்தோறும் தவறாமல் நியமங்களோடு சிவபூஜை செய்ததனால் ஒரு நாள் சிவபெருமான் இவனுக்கு மனம் இறங்கி காட்சி தருகிறார். அப்படி காட்சி தந்தபோது இடும்பன் கேட்ட வரம் தான் மிக வித்தியாசமான வரம். என்ன தெரியுமா கேட்டான்? இறைவா, எனக்கு முக்தி பேறு தர வேண்டும், எனக்கு பெரிய ராஜ்யம் வேண்டும், இப்படியெல்லாம் கேட்கவே இல்லை. அவனுக்கு தன்னுடைய அரசனாக இருந்த சூரனை வதம் செய்தான் இல்லையா, அந்த முருகப்பெருமானோடு சென்று இணங்கி இருக்க வேண்டும், முருகனுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்கின்ற ஆசை அவன் மனதிலே இருந்தது. அதை சிவபெருமானிடம் கேட்டான். சிவபெருமானும் உரிய காலம் வரும்பொழுது அது உனக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று அதற்கு அருளி சென்றார். சிவபெருமான் அருளி செய்த பிறகு சில காலம் கழித்து அந்த குற்றாலத்தினுடைய பகுதி வனப்பகுதியில அகத்திய மாமுனிவரை இவன் ஒரு முறை சந்திக்கின்றான். அவரை பார்த்த உடனே விழுந்து வணங்கி அவருக்கு உரிய மரியாதை எல்லாம் செய்கின்றான். மனைவி இடும்பியோடு அவரை மிகவும் போற்றி பாராட்டுகின்றான். அகத்தியர் மனம் மகிழ்கின்றார். அப்பொழுது இவனுக்கு இருக்கக்கூடிய ஆசையை சொல்லுகின்றான். சுவாமி, எனக்கு ஏதாவது பணி இருந்தால் கொடுங்கள் என்று இவன் கேட்கின்றான். அப்பொழுது அகத்தியர் வந்து, உனக்கு ஒரு பணி இருக்கிறது. என்ன பணி? அஹ் வடக்கே இமயமலைக்கு பக்கத்திலே திருக்கேதாரம் அப்படின்ற ஒரு தலம் இருக்கிறது இல்லையா, இப்போ நம்ம எல்லாம் கேதார்நாத் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கேதாரத்திலே நீ நீ சென்று அங்கே சிவகிரி சக்திகிரி என்ற இரண்டு மலைகள் இருக்கின்றன. அந்த இரண்டு மலையையும் எடுத்துக்கொண்டு வந்து பொதிகை மலையிலே வைக்க வேண்டும். இதை இங்கே வைத்து பூஜை செய்ய வேண்டும் என்று எனக்கு ஆசையாக இருக்கிறது, உன்னால் எடுத்து வர முடியுமா என்று அகத்திய மாமுனி கேட்க, இடும்பன் இதை உடனடியாக செய்கிறேன் பெருமானே என்று சொல்லி தெற்கு கோடியிலே இருந்து அவன் மனைவியோடு பயணம் செய்து வடக்கு நோக்கி செல்கின்றான். அகத்திய முனிவர் சொன்னது போல அந்த கேதார்நாத் பகுதியிலே சிவகிரி சக்திகிரியை இடும்பனும் இடும்பன் மனைவியும் அடையாளம் கண்டு கொண்டார்கள். இப்ப பெரிய மலையாக இருக்கு, இதை தூக்கிட்டு போகணும் இல்லையா, அதுக்கு தூக்கிட்டு போறதுக்கு என்ன வழி என்று யோசித்த பொழுது அகத்தியருடைய உபதேசத்தின்படி இவன் மூல மந்திரத்தை ஜபம் செய்கின்றான். பிரம்மதண்டம் என்று சொல்லக்கூடிய தண்டம் இவனுக்கு புய தண்டமாக, புயங்கள்னா தோளு, தோல்ல வச்சு காவடி சுமப்பாங்க இல்லையா, அந்த பெரிய புய தண்டமாக பிரம்மதண்டமே வருகிறது. இவனுடைய பிரார்த்தனைக்கு கேட்டு அல்லது இவனுடைய ஆணைக்கு கேட்டு அஷ்ட நாகங்கள், அஷ்டதிக்கு பாலகர்கள், அஷ்ட நாகங்கள் இவையெல்லாம் பூமியை காப்பாற்றி கொண்டிருக்கிறது நம்ம புராணங்கள்ல படிச்சிருக்கோம் இல்லையா. அந்த அஷ்ட நாகங்களும் கயிறுகளாக தானா வருகிறது, அன்பால் வந்து சேருகிறது, இடும்பனிடம் வந்து கட்டுப்பட்டு நிற்கின்றன. அவற்றையெல்லாம் நண்டு ரெண்டு பக்கமும் பெரிய தூளி மாதிரி கட்டி அஷ்ட நாகங்களையும் அதற்குள்ளே சிவகிரியையும் சக்திகிரியையும் எடுத்து வைத்து க மண்டியிட்டு அதனை தொட்டு வணங்கி தொழுது இவன் தலையை அதற்குள்ளே விட்டு அப்படி எடுக்கிறான். அழகாக அந்த பிரம்மதண்டம் அஷ்டநாகங்களோடு கூடிய அந்த இரண்டு பக்கம் மலைகள் இருக்கக்கூடிய சுமை அப்படி காவடி என்கின்ற அந்த வடிவம் பெற்று இவனுடைய தோளிலே தன்னா போல வருகிறது. அதன் பிறகு பயணத்தை தொடங்குகிறார்கள். ராஜகுமாரனாக அருள் காட்சி தந்து இடும்பனையும் அவன் மனைவியையும் மடைமாற்றம் செய்து விட்டார் முருகப்பெருமான். நேராக தெற்கு நோக்கி போக வேண்டியவனை சற்று மேற்கு நோக்கி அவனுடைய பயணத்தை மாற்றிவிட்டார் இல்லையா. அவனும் அவர் காட்டிய வழியிலே நடந்து வருகின்றான். அப்படி வர்ற இடத்திலே திரு ஆவினன்குடி என்று சொல்லக்கூடிய பழனியம்பதியினுடைய இப்பொழுது இருக்கக்கூடிய Pazhani க்கு ஆதி தலம் திரு ஆவினன்குடிதான். அந்த இடத்தை வந்து சேருகின்றான். முருகனுடைய திருவுள்ளப்படி அந்த இடம் வந்து சேரும் பொழுது சுமந்து வரக்கூடிய இந்த இரண்டு மலைகளும் அதிக கனமாக கனக்க ஆரம்பிக்கின்றன. அந்த கனம் தாங்காமல் அவன் அந்த மலைகளை கொஞ்சம் கீழே இறக்கி வைத்து விடுகின்றான். இறக்கி வைத்து விட்டு அவன் கொஞ்சம் இளைப்பாரி, சரி இனிமேல் மீண்டும் பயணத்தை தொடருவோம் என்று சொல்லி அவன் அந்த மலையை அடுத்தாப்புல தூக்குவதற்கு முயற்சி செய்கின்றான். அந்த மலைகள் அந்த இடத்தை விட்டு பெயர பெயர்க்க முடியாமல் போகின்றன. இடும்பனுக்கு இப்பொழுது பெரிய ஆச்சரியம். அகத்திய முனிவருடைய கோபத்துக்கு ஆளாவோமே, இவர் சொன்ன குரு சொன்ன அந்த சொல்லை நிறைவேற்ற முடியாத பாவத்திற்கு ஆளாவோமே என்றெல்லாம் கவலையோடு இருக்கிற பொழுது அங்கே இருந்த ஒரு குன்றின் மேலே இருக்கக்கூடிய இடத்திலே ஒரு சின்ன சிறுவன் இவனை பார்த்து வம்புக்கு பேசுகின்றான். இவன் ஏற்கனவே கோபத்திலும் இயலாமையிலும் இருந்தவனிடம் அவனும் வாய்த்துடுக்காக பேச பேச இரண்டு பேருக்கும் சண்டை போராக மாறுகிறது. இந்த சின்ன பிள்ளை இடும்பன் என்கின்ற சூரனுடைய வில்லாசிரியனையே மாய்த்து விட்டான். சூரனையே வதம் செய்த அந்த குழந்தைக்கு சூரனுடைய ஆசிரியன், அவனிடம் பணி செய்தவனுக்கு என்ன, அவனை வதம் செய்வது என்ன பெரிதா? இந்த இடும்பனை கொன்று விடுகிறான், சம்ஹாரம் செய்து விடுகிறான். இதை பார்த்துவிட்டு இடும்பி ஓடி வருகிறாள். இது முருகப்பெருமானுடைய கருணைதான் என்று நினைத்து அவருடைய பாதத்திலே விழுந்து வணங்கி, எனக்கு தா மாங்கல்ய பலம் கொடுங்கள், எனக்கு வாழ்க்கை கொடுங்கள் என்று வேண்ட இந்த இறந்து போன இடும்பன் உயிர் பெற்று மீண்டும் வருகின்றான். அப்பொழுது முருகப்பெருமான் அருளினார், இந்த தலம் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கலியுகம் முழுவதும் நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் எல்லா குறைகளையும் போக்கக்கூடிய மிக அற்புதமான தலமாக உருவாக இருக்கிறது. இந்த தலத்தினுடைய அடிவாரத்திலே நீ கோவில் கொண்டு இருந்து எனக்கு காவலாக இங்கே இரு என்று இடும்பனுக்கும் இடும்பனுடைய மனைவி இடும்பிக்கும் அருள் செய்கிறார் முருகப்பெருமான். பெருமக்களே, முருகன் உலகத்திற்கே காவல் தெய்வம். அவனையே காவல் காக்கக்கூடிய, அவனுடைய மலைக்கே காவல் தேவதையாக இருக்கக்கூடிய பெரிய பாக்கியத்தை இடும்பன் பெற்றிருக்கிறான் என்று சொன்னால் இந்த காவடி தூக்கி வந்த அந்த கைங்கரியத்திற்கு கிடைத்த பலாபலன் அது. பிறகு மெய்ஞானத்தின் மூலமாக அகத்திய மாமுனிவர் இதையெல்லாம் உணர்ந்து கொள்ளுகிறார். ஏனென்றால் என்னதான் சித்த புருஷர்கள் இறைவனோடு ஒன்றி அவனோடு சேர்ந்தவர்களாக இருந்தாலும் இறைவனுடைய சித்தத்திற்கு ஆட்பட்டவர்கள் உட்பட்டவர்கள் தான் அவர்கள் எல்லோரும். இது இறைவனுடைய திருவிளையாடல் என்பதை அவரும் உணர்ந்து கொள்ளுகின்றார். இப்பொழுது நாம் பார்த்தால் தைப்பூச நன்னாளிலே காவடி எடுத்து வருவதுதான் முக்கியமான நேர்த்திக்கடன். ஆஹ் இடும்பன் சுமந்து வந்தது போல பெரிய சிவகிரியையும் சக்திகிரியையும் நம்மால் தூக்கி வர முடியாதுதான். ஆனால் நம்முடைய பிரார்த்தனைகளுக்காக பால் காவடி, பன்னீர் காவடி, சர்க்கரை காவடி, கரும்பு காவடி, குழந்தை காவடி, குழந்தை பேறு செல்வம் இல்லாதவர்கள் அதற்காக வேண்டிக் கொள்ளுவார்கள். நல்லபடியாக குழந்தை செல்வம் கிடைத்த உடனே அந்த நேர்த்திக் கடனை தீர்ப்பதற்காக குழந்தையையே அந்த தொட்டிலே இரண்டு பக்கமும் இரண்டு குழந்தைகளையும் காவடியாக படுக்க வைத்து பிள்ளை பிள்ளைகளை தூக்கி வருவதையெல்லாம் நாம பார்த்திருக்கிறோம். பால் கறந்த பாலை எடுத்து வைத்து அதை இரண்டு பக்கமும் சுமையாக வைத்து எடுத்து வருவார்கள். பன்னீர் அதிலும் அவனுக்கு அபிஷேகம் செய்வது உண்டு. சர்க்கரை, கரும்பு, பழங்கள், என்னென்ன பொருட்கள் நமக்கு கிடைக்கிறதோ, பல பேர் அவரவர்களுடைய வயல்களிலே விளைந்த முதல் கதிரையும் முதல் பழத்தையும் தோட்டத்தில் விளைந்த முதல் பொருளையும் முருகனுக்கு அர்ப்பணம் செய்வது என்பது இன்னைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. பழனியம்பதி என்பது பார்ப்பதற்கு அவன் சிறு குழந்தையாக பால தண்டாயுதபாணியாக காட்சி தந்தாலும் கூட மிகப்பெரிய ஆற்றல் மிக்கவன். இன்றைக்கும் கூட அவனை ராஜ அலங்காரத்தில் தரிசித்தாலும் அது பெரிய செல்வம்தான், ஆண்டி கோலத்தில் தரிசித்தாலும் அது பெரிய செல்வம்தான்.